ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். இரண்டாம் பாகம், அகங்காரம் ஒரு மனித வாழ்க்கையில் வருத்தும் மாற்றங்கள். இதை நம்ம நல்லா நிறையவங்க பேசியிருக்கிறாங்க, நிறையவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த அகங்காரம் ரெண்டு விதம் என்று நம்ம போன வீடியோல பார்த்தோம். பொதுநலமானதும் சுயநலமான ஈகோ. இதுக்கு நாம என்ன சொல்லலாம்னா inner ego and outer ego. உள்மனதில் இருக்கும் அகங்காரமும் வெளியில் இருக்கும் அகங்காரம். இப்ப இதுல வந்து பிரச்சனை எதுக்கு அப்படின்னா inner ego, I have ego, எனக்கு அந்த அகங்காரமானது என் உள்ளே இருக்குது. அந்த அகங்காரம் தான் பெரிய பிரச்சனை உண்டாகும். நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஈகோவை ரெண்டு விதமா பாருங்க, வெளியில் உள்ள அகங்காரமும் உள்ளிருக்க அகங்காரம். அப்படின்னு இந்த inner ego and outer ego. இது எல்லாரும் கேட்பாங்க, இது என்ன ரெண்டு அகங்காரம், அகங்காரம் எல்லாம் ஒண்ணுதானேன்னு. ஆமாப்பா, ஆனா ரெண்டாக நாம பிரித்து பார்த்தாதான் இதை சரியாக நாம புரிந்து கொள்ள முடியும். அதனால நம்ம மாற்றங்கள் வந்து நாம தான் வாழ போறோம், நாம தான் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னாலுமே எல்லா விதமான பிரச்சனைகளை நாம சரி செய்ய வேண்டியிருக்கு. அதனாலதான் inner ego and outer ego. இந்த இன்னர் ஈகோ என்னன்னு பார்ப்போம். அப்படின்னா உள்ள இருக்கும் அகங்காரம். இந்த உள்ள அகங்காரம் என்று சொல்வது வந்து வெளியில எதையுமே காமிக்க மாட்டாங்க, ஆனா யாரையும் சும்மா விடவும் மாட்டாங்க. எப்படின்னா இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆசை இருக்கிறது, அடையணும், எனக்கு அது கிடைத்தே தீர வேண்டும் அப்படின்னு வந்துச்சுன்னா அதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ அவங்களையெல்லாம் மனதிலேயே கொண்டு விடுவாங்க. எப்படி? மனதாலேயே அழிச்சு விடுவாங்க, மனதாலேயே வெறுத்துருவாங்க. ஆனா ஒரு முன்னாடி ஒரு இடத்துல போக மாதிரி எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்றும் சொல்லுவாங்க. <laughs> எப்படி? அவங்கள நேரடியா பார்க்கவோ இல்ல ஒரு சபையில செல்லும் போதோ அந்த மனநிலையில உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆனா மனதுல பிரச்சனை இருக்கும். என்ன இருக்கும்? எதுக்காக அவர் அந்த வேலையை செய்யறார், எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு அது பிடிக்காது, நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த இன்னர் ஈகோயில வைத்து வளர்த்தி கொள்வார்கள். அவங்க ஒரு காலமும் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள், முடியாது. காரணம் என்னவென்றால், இப்போ நான் பொதுவான ஒரு விஷயம் சொல்லுகிறேன். இப்ப நமக்கு நம்ம ஊர்ல நிறைய ஆலயங்கள் இருக்கிறது, நிறைய ஆலயங்கள் இருக்குது, பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்கு. ஆனா அந்த பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்க முறை இன்னொரு ஆலயம் வந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறது தவறு.
ஏன்னா இந்த எத்தனை ஆலயங்கள் இருக்குது, இன்னொரு ஆலயம் வந்து அது சிறப்பாக நடக்கட்டுமே என்று நினைப்பதுதான் நல்ல கருத்து. இல்ல நான் மட்டும்தான் அதுல இருக்கணுங்க, வேற யாரும் வரக்கூடாதுங்க அப்படின்னு நினைக்க கூடாது. பொதுவான விஷயங்கள் தானே, அதை ஏன் சுயநலம் கலத்த வேண்டும்? நான் மட்டும்தான் இருக்க வேண்டும், நான் மட்டும்தான் தலைவராக இருக்க வேண்டும், யாரு வந்தாலும் நான் ஏதாவது செய்து அழிச்சு விடுவேன்னு சொல்லிட்டு அதுக்கு வேண்டி ஊரெல்லாம் தம்பட்டம் அடிச்சு கொண்டு நடக்கிற இன்னர் ஈகோ, அது வந்து உள்நோக்கியுள்ள ஈகோ. அவங்க வெளியில பார்க்க மரவு ரொம்ப நல்லா பேசிக்கிடுவாங்க, மற்றவங்களை பார்த்து ஐயோ நான் அப்படியெல்லாம் இல்லைன்றுவாங்க. ஆனா வெளியில எதுவுமே காட்ட மாட்டாங்க. உள்ளில் இருந்து கொண்டு வேலை செய்யும், உள்ள வச்சு வேலை செய்வாங்க. யாராவது நல்லது பண்ணா அதை ஏத்துக்கிட மாட்டாங்க. அவங்க நல்லா செய்யறதுக்கு வந்தாலும் அதை செய்யறதுக்கு அனுமதிக்கவே மனசு இருக்காது. எப்படியாவது தொந்தரவு செய்யணும், எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு நினைப்பு வரும். அதுக்கு பேருதான் இன்னர் ஈகோ அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவுட்டர் ஈகோ, வெளிநோக்கியுள்ள ஈகோ என்னன்னு டிப்டாப்பா ட்ரெஸ் போடணும், அவர்கிட்ட காசு இருக்குது, அவர் ட்ரெஸ் போடுறாரு, ஓகே நோ ப்ராப்ளம். அவர் நல்ல ஒரு கார்ல போகணும்னு அவருக்கு ஒரு ஆசை, ஆசை ஈகோவா, நான் பார்ப்பா நான் பெரிய கார்ல போறேன், நோ ப்ராப்ளம். அது யாரையும் யாரையும் ஒன்றும் பண்ணாது. அவருக்கு காசு இருக்குது, அவர் வண்டியில போறாரு, அவர் படுத்துட்டு போறாரு, இருந்துட்டு போறாரு, எப்படி வேணாலும் போட்டோம், அங்க பிரச்சனை கிடையாதுங்க. இப்ப பார்த்துட்டு ஏய் கார்ல வாரியா அப்படின்னு கேட்கிறாரு அவரு, அது அகங்காரத்துல கேட்கிறார், பிரச்சனை இல்ல. அது அவங்களோட சௌகரியம், அவங்களோட விஷயத்துக்கு அவங்க கார்ல போறாங்களோ இல்ல பெரிய விமானம் வாங்குறாங்களோ அதெல்லாமே அது எந்த அந்த நான் இத்தனை கார் வச்சிருக்கிறேன் அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதெல்லாம் நல்ல ஈகோ, அவுட்டர் ஈகோ. பட் இந்த இன்னர் ஈகோ இருக்குது, உள்ள இருந்து அடுத்தவர்கள் நல்லா இருக்கிறது பிடிக்காது, அடுத்தவங்க இவங்களுக்கு மேல வந்துடுவானோன்னு பயந்து பிடிக்காம இருக்கிறது தான் தவறு. அதை நல்லா நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில மாற்றங்கள் மிக மிக எளிமையாக இருக்கும். மாற்றங்கள் நமக்குள்ளதான் உருவாக்கணும், மாற்றங்களை வெளியில உருவாக்குறது பெரிய விஷயம் கிடையாது. மாற்றங்களை நம் உள்ளத்தில் மாற்றம் வந்தால் நமக்கு எல்லாமே நல்லா வந்துடும். ஆனா நாம உள்ள எதையுமே மாற்றத்தை கொண்டு வராம வெளியில எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரந்தோ நமக்கு சரியா இருக்காது. அதனால அந்த இன்னர் ஈகோ என்று சொல்லப்படுகிறது உள் மனதிலே இருக்கும் பிரச்சனைகளும், அவுட்டர் ஈகோன்னு சொன்னால் வெளியில வரும் சிறு சிறு பிரச்சனைகள், அது ஒண்ணுமே கிடையாது. அதான் சொல்லுவா இல்லையா, கொஞ்சம் காத்தடிச்சது பிரச்சனையே இல்லை, கொஞ்சம் மழை பெஞ்சது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஹெவியா மழை பெஞ்சது பிரச்சனை இல்லை, ஏத்துக்கலாம், கொஞ்சம் ஹெவியா காத்தடிச்சது அதுவும் ஏத்துக்கலாம். ஆனா காத்தும் மழையும் சேர்ந்து பெரிய சூறாவளியாக வருதுதான் பிரச்சனை. அதே மாதிரிதான் மனதில் வெறும் சின்ன சின்ன ஈகோக்கு அகங்காரத்துக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. ஆனா அதே நிலைமைய நாம பெருசாக்கி எல்லாருக்கும் சங்கடம் வருத சங்கடம் வரும் மாதிரி வருத பிரச்சனைகள் தான் பிரச்சனை. அதனால நம்மளோட ஈகோவை நாம நல்லா புரிந்துகிட்டா மாறிடும், யாருக்குமே அது தொந்தரவு செய்யாது. நாம நினைச்சு பார்க்கலாமே, இந்த உலகத்துல எல்லாமே இருக்கும் ஒரு நபர், அவருக்கு தான் எல்லாமே இருக்குது, அவர் கையில எல்லாமே இருக்கு, எந்த இதுக்கும் பஞ்சம் கிடையாது, யாரு சென்றாலும் அவர் கையில கொடுப்பதுக்கு எல்லாமே இருக்குது. ஆனா அவருக்கு ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, அததான் என்னன்னா, நான் மட்டும்தான் இங்க இந்த பதவியில இருக்கணும், நான் மட்டும்தான் இந்த பதவியில இருக்கணும், ஆனா வேற யாரும் அந்த பதவிக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு நினைப்பு வரும். உள்ளதான் இருக்கு, வெளியில ஒன்றும் சொல்லல. என்ன மீறி யாரும் அங்க வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஏதோ ஒரு காரணம் வச்சா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகி படுக்கையில படுத்து விட்டுட்டாங்க. அவங்கள ரொம்ப அவல நிலையில ஆகிவிட்டது. இந்த நேரத்துல நான் மட்டும்தான் இருக்கணும், நான் மட்டும்தான் செய்யணும், என்னை தவிர வேற யாரும் வந்துடக்கூடாது, ஆலயங்கள் நான் மட்டும்தான் ஆலயங்கள் உருவாக்கணும், வேற ஆலயம் வந்துடக்கூடாது, நான் மட்டும்தான் சாப்பிடணும், அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு உள் நினைச்சு இருந்த அந்த நினைப்பெல்லாம் அந்த படுத்திருக்கும் நேரத்தில் அந்த மனதுல என்ன தோணும்? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு பெரிய உருவமா இருந்தாலும் காலு வழுகுனா என்ன ஆயிரும்? கீழே தான் விழுவும். காலு வழுகுனா கீழே தான் விழுவும். அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி. இப்போ விமானம் எத்தனை பேரை ஏற்றிக்கொண்டு ஆகாயத்திலே பறந்து போதும், அதுக்கும் ஒரு என்ஜின் இருக்கிறது, ஒரு எந்திரம். அந்த எந்திரத்துக்கு ஏதாவது ஒரு தகராறு வந்து அதுவும் கீழே தான் வந்துவிடும். அது எவ்வளவு பெரிய என்ஜின் என்றோ பெரிய கம்பெனி என்றோ சொல்லிட்டு காரியம் இல்லை. அதே மாதிரிதான் நாம் எப்போது நினைக்க வேண்டிய விஷயம், இன்னர் ஈகோ, நம் உள்ள இருக்கிற அந்த அகங்காரத்தை நாம வேண்டான்னு வச்சிருங்க, எல்லாமே சரியாயிடும். காரணம், நம்ம வந்து நம்மளை பத்தி சரியாக எப்ப யோசிப்போம் என்றால், நமக்கு எது செய்ய முடியாத ஒரு நிலைமை வருகிறதோ, எது நம்மளால வாழ்க்கையில செய்து நம்ம முடியாத ஒரு நிலை வருகிறதோ அப்பதான் யோசிப்போம், இவ்வளவு நாள் எல்லா வேலையும் பண்ணி கொண்டிருந்தேனே, இப்ப பண்ண முடியலையே என்று வருத்தம் வரும் வரவுதான் நான் என்னெல்லாம் செய்தேன் ஞாபகம் வரும். அதுக்குதான் முதையே தீர்மானம் பண்ணிருங்களே, எல்லாம் இறைவனால் தரப்பட்டது, எல்லாம் இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது, அந்த இறைவன் நினைத்ததுதான் நடக்கிறது, நான் அவன் செல்லும் பாதையில் நான் நடந்து கொள்ளுகிறேன் என்று நினைத்து விட்டால் நமக்கு எதிராளி யாரும் இல்லை, நமக்கு போராளி யாரும் இல்லை, அனைவரும் நமக்கு உற்றவரே ஆய்விடுவார்கள். அதனால உள்ள இருக்க அகங்காரமோ வெளியில இருக்க அகங்காரமோ ரெண்டுமே நமக்கு இல்லைன்னு உள்ளது ஆய்விடும். அதான் சொன்னல, outer ego is and inner ego. Inner ego தான் பிரச்சனைக்காரன் என்று நான் சொல்லிவிட்டோம். அப்ப நாம இன்று முதல் என்ன நினைக்கலாம்னு சொன்னா, அகங்காரம் இல்லாம வாழ முடியாது, வாழணும். அது யாருக்கும் தொந்தரவுப்படுத்தாததும் யாரையும் அழிக்காத அகங்காரம் ஆய்க்கொள்ளட்டுமே. அதான் சொன்னேனே, காசு இருக்குது, புது கார் வாங்கியிருக்கோம், நான் பெரிய கார்ல போறேன், போய்க்கலாம், சந்தோஷம், நல்ல மாரி போயிட்டு வாங்க. அதுபோல எனக்கு விதவிதமான உணவுகள் அருந்தலாம், அதுக்கு வேண்ட தனம் இருக்குது, கண்டிப்பாக செய்துக்கலாம், தவறே இல்லை. ஆனா அந்த உணவெல்லாம் வாங்கிட்டு வந்து உணவு செய்ய வாங்கறதுக்கு வசதி இல்லாத முன்னாடி இருந்து சாப்பிடுறதுதான் தப்பு. அது என்ன, அதான் இன்னர் ஈகோ. அவன் பார்க்கட்டுமே நான் சாப்பிடுறேன், அவன் பார்க்கட்டுமே நான் சாப்பிடுறேன், அவன் பார்க்கட்டுமே, அவனை பார்க்க முறையெல்லாம் நான் குத்தி குத்தி பேசுவேன், நான் 4 பேர்கிட்ட போய் சொல்லுவேன், அதெல்லாம் பண்ணக்காம அதெல்லாம் தேவையில்லை. அதனால நாம எல்லாரும் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, நமக்கு தந்திருக்கும் வேலை, இறைவன் நமக்குன்னு ஒரு தந்திருக்கிறார், அந்த வேலையை நம்ம சரியாக செய்யும். நாம் போராடுவதற்கு வரலை, நம்ம போராட்டத்துல ஜெயிக்கிறதுக்கு வரலை, போராடாமல் அனைவரும் ஒற்றுமையாக வாழலாம் என்ற ஒரு கருத்து தான் இங்க சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்ப இங்க சொல்லியிருக்கிறது எல்லாமே நமக்கு ஒரு மனித மனதில் நடக்கும் சில பிரச்சனைகள் தான். இது தனிப்பட்ட முறையில் யாரையும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். தனிப்பட்ட முறையில் இது யாரையும் காயப்படுத்துவதற்கு அல்ல. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தை எளிமையான முறையில, இந்த அகங்காரம் அதிகமானால் எல்லாமே நாசம் அப்படின்னு சொன்ன மாதிரி, அகங்காரம் ஒரு மனிதனே நாசத்தில் கொண்டு போகும் சொன்னதுனால அதுல இருந்து நாம எப்படி வெளியில வரலாம், அதுக்காக ரெண்டு மனமாக சொன்னோம், ரெண்டு அகங்காரமாக சொல்லி இன்னர் ஈகோ அவுட்டர் ஈகோன்னு மட்டும் சொல்லியிருக்கோம். மீண்டும் ஒரு நல்லொரு தொகுப்புமாக மீண்டும் வரலாம். இது இந்த கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்கோம். யாரும் இதை தனிப்பட்ட முறையில் எடுத்து ஏன் சுவாமிஜி இப்படி பேசுறாங்கன்னு சொல்லி விவாதம் கொண்டு வராதங்க. இது விவாதத்துக்கோ சண்டைக்கோ அல்ல. எல்லாரும் அவங்க அவங்க யோசனை பண்ணி பாருங்க. எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்தா நான் மாத்தி விட்டு நான் சந்தோஷமாக இருப்பேன். எல்லோரும் அவளோட குடும்பத்தோட சொந்தங்களோட எல்லாரும் அனைவரும் சந்தோஷமா இருக்கணும், குடும்பம் நலமாக இருக்கணும், நம் மக்களும் நலமா இருக்கணும், அனைவரும் நலமா இருக்கணும் என்ற சிந்தனை தான் இங்க சொல்லப்படுகிறது. யாரும் இந்த உலகத்துல நான் தான் பெரியவன், நான் தான் ரொம்ப நாள் வாழ்வேன் என்று நினைக்க முடியாது. எல்லோரும் பகவான் என்ற கட்டளையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக அவர் கட்டளையில நாம் இன்னும் நன்றாக வாழ்வோம் என்று எல்லாருக்கும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பார்க்கலாம், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.